கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவருடைய ஒரு பேட்டியை பார்த்தேன் ஐயா அவர்கள் சொல்லுகிறார் குறிக்கட்டுவானில் இருக்கின்ற ஜட்டியை தான் புனரமைக்கப் போகின்றாரா ஐயா அது குறிக்கட்டுவான் ஜட்டி இல்லை ஜட்டிக்கும் ஜெட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு ஆட்சி இலங்கையில் நடந்து கொண்டிருக்கிறது கடற்கொழில் அமைச்சர் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் அவர்கள் பொறுப்பு வாய்ந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே குறிக்கட்டுவான் ஜட்டியை புனரவைக்கப் போகின்றேன் என்று சொல்லுகிறார் முதலில் அவர்களுக்கு ஜட்டிக்கும் ஜட்டிக்குமான வித்தியாசத்தை அறிந்து கொண்டு மண்ணை ஆள்வதற்கு பிறகு சிந்திக்கட்டும் ஒரு வாரத்துக்கு முதல் இந்த யாய்ப்பான எம்பி அவருக்கு எழுபாய் பயனிலையோட தமிழ் ஒரு வசனம் கதைக்க தெரியாது தம்பி இளங்குமரன் அவர் ஒரு கூட்டத்திலே பேசுகிறார் மக்களிடம் போய் மக்களே நீங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுக்கு இதண்டியல் என்றால் நாங்கள் உங்களுக்கு இதண்டுவோம் நாங்களும் நீங்களும் சேர்ந்து இதண்டுவோம் என்றார் என்னையா இதன்றியல் தமிழ் ஒரு வார்த்தை உங்களுக்கு கதைக்க தெரியாது எழுபாய் பயன் கருவியை பாது மாவட்டத்திற்கு யாழ்ப்பாணம் என்ற பெயர் வந்தது இருந்துகின்ற வித்தியாசம் தெரியாத அமைச்சர்கள் இந்த ஆட்சி செய்கின்ற குரங்குகளில் தான் தப்பிருக்கிறது மக்கள் சிந்திக்க வேண்டும் இது யார் இழைத்த தவறு எங்களுடைய மக்கள் இழைத்த தவறு

அண்ணா அண்ணா அங்க ஒரு கூட்டம் தெரிஞ்சிச்சு அந்த அண்ணாவை இப்ப இவரும் நாளைக்கு ஆனால் இவர்களோடு சேர்ந்து எமது மண்ணும் பறிபோய் கொண்டிருக்கிறது எமது மக்கள் சிந்திக்க வேண்டும் சில வருடங்களுக்கு முதல் தமிழனுக்கண்டிருந்த மாவட்டங்கள் எட்டு யாழ்ப்பாணம் கிளச்சி மன்னார் முள்ளத்தீவு திருகோணம் திருகோணமலையில் முக்கால்வாசி போச்சு வடக்கிலே முல்லத்தீவில் கால் வைத்து விட்டார்கள் யாய்ப்பாணமும் கிளட்சியம் எமது மக்கள் சிந்திக்க வேண்டும் இந்த வளமான தீபகத்தில் ஆலக்கடலும் சோழ மகராஜன் ஆட்சி செய்த தீபகத்தில் நாளைக்கு உங்கள் படகுகள் மீன்பிடிக்க வேண்டும் ஆனைக்கு இத்தனை எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இந்த தீபகத்தில் ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒரு முறை ஆளப்போகிறதே அண்ணன் அண்ணலிங்க அன்னராசா தலைமையில் எமது சைக்கிள் வெற்றி வாகை சூடட்டும் தலைமையில் எங்கே எமது தமிழர் சேனை சைக்கிளில் வெற்றி முழக்கமிடட்டும் அவ்வாறு மாத்திரம் தான் இந்த இனம் தமிழ் ஆளும் அந்த மக்கள் சைக்கிள் சின்னத்திற்கு பேராதரவு வழங்கி தன்மான வழங்க வேண்டும் என்று கேட்டு தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா தலைவன் வகுத்த வழியில் அணிவகுத்து கேட்டு விடைபெறுகின்ற வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்